வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வாசலுங்க. ஒரு ரெண்டே ஆள் சென்டு முப்பத்தெட்டு சதுரடி கூடயே இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றி பத்து சதுரடி உள்கட்டுமானத்தில் இருக்குது. முப்பத்தி எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள்ங்க. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வந்து பைக் பார்க்கிங் வந்துடுது. ரேம்ப்பு சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி ஸ்பேசியஸாக பைக்கை நிப்பாட்டிக்கலாம். ரோடு பாருங்களேன், ரோடு ஒரு ஆனால் ரோடு வந்து ஒரு இருபத்தஞ்சி அடி முப்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடுங்க. இந்த மாதிரி வருது, முப்பது அடி ரோடு. வீடுகள் எல்லாமே பாருங்கள், நான் காட்டுறேன், மாடியிலேருந்து காட்டுறேன், பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அழகாக போட்டிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. மேலே பால் சீலிங் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடை நேரில் பார்க்குறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். டோரெல்லாம் தேக்கில் நல்லா போட்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு சதுரடிக்கு குறையாத ஒரு ஹாலுங்க. இந்த மாதிரி வருது. பெட்ரூமு ஒரு நூறு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க, ஃபேன்லாம் போட்டிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே உள்ளே வந்துடுது, இவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. Dressing table, attached latrine and bathroom இந்த மாதிரி வருது. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. மேலே வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்ரு ஹீட்ரு நம்ம போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே இப்படியே பார்த்தோம்னா பாருங்கள், நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது பார்த்தீங்களா? லாக் இருக்கா? கீழே லாக். இந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வருது, லாக் பண்ணியிருக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி வந்துடுது பாருங்கள். எல்லாமே ஹாலில் ரெண்டு ஃபேன் போட்டு கொடுத்துட்டாங்க. இது இன்னொரு பெட்ரூமு. இது ஸ்பேசியஸாக கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அதுலேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபேன் எல்லாமே நல்லாயிருக்கு. Ventilation area.
இங்கே வந்து இந்தியன் டாய்லெட் கொடுத்துட்டாங்க. மேலே வாட்டர் ஹீட்டர் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துட்டாங்க. அப்படியே வாங்க கிச்சன் பார்த்துருவோம். கிச்சன் ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. பாருங்கள், ஒரு அறுபது சதுரடி வரும். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன் மோக்கண்டு வச்சுட்டாங்கங்க. மாடுலர் சிம்னி போடனாலும் போட்டுக்கலாம். போட்டு எக்ஸாஸ்ட் ஃபேன் கூட அந்த இடத்துல அந்த பைப் லைனை வெளியில் கொண்டு போயிடலாம். இந்த மாதிரி வருது பாருங்கள். மாடுலர் கிச்சன் கபோர்டு எல்லாமே நேர்த்தியாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது லாண்ட்ரி ஏரியாங்க. இந்த இடத்துல வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இந்த இடத்துல டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள் ப்ளக் பாயிண்ட்டும் இருக்குது. இந்த இதில் இருந்து உள்ளே வந்து பெட்ரூமுக்கு வெண்டிலேஷனுங்க. மாடியில் வெண்டிலேஷன் ஓப்பன் இந்த இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து மேலே ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. அந்த மாதிரி இருக்குது. வாஷிங் மிஷின் வச்சு நம்ம வாஷ் பண்ணுற தண்ணி அவுட்லெட் எல்லாமே இந்த ரெஞ்சில் வெளியில் போயிடும் அவுட்லெட்டு. சரிங்களா? வீடு பாருங்கள், நல்லா அமைப்பாக இருக்குது. அப்படியே மொட்டை மாடிக்கு போய் பார்த்துடலாம் வாங்க. படியெல்லாம் நல்லா பெரிய படியாக இருக்குது. ஹேண்ட் ரெயிலெல்லாம் எஸ்எஸ்ல நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே த்ரீ not ஃபோருங்க. பாருங்கள் எப்படி வருது, நல்லா வருதா ஏரியா? படிக்கட்டை பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குன்னு. நைட்டில் டியூஷன் எடுத்துக்கலாம். மேலே லேம்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த துணி காய போடுற ஆங்கிள்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. ஒரு முந்நூற்றம்பது அடி போரு, தண்ணி நல்லா இருக்குது, குடிக்கலாம். இந்த மாதிரி வருதுங்க பாருங்கள். சுற்றில வீடு, நல்ல காற்றோட்டமுள்ள ஏரியா தெரியுதுங்களா? ஃபுல்லாக வீடுகள் நிறைந்த பகுதி. சரி பாருங்கள், இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை பார்த்து பேசிக்கலாங்க. விலை நெகோசியபிள் தான். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.